Welcome to Apoorvaa's Nalabagam. மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சோம்பலாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் டேஸ்ட்டாக குக்கரை நம்ம ரசம் சாதம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூட இந்த மாதிரி ஒரு கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம ரசம் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா டம்ளரில் முக்கால் டம்ளருக்கும் கொஞ்சம் கூட சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. நீங்கள் எந்த கப்போ டம்ளரோ அளக்கும்போது அதால் இந்த மாதிரி ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு மீதம் உள்ளதுக்கு துவரம்பருப்பு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை 2-3 தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சு
கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
பார்த்திங்கன்னா அரிசி பருப்பெல்லாம் ஊறி வந்துருச்சு. rasam sadam பண்ணுறதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இப்போ அந்த கடுகு சீரகத்தை நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு சீரகம் பொரிஞ்ச பின்னாடி ஒரு 7-8 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி சேர்த்துருக்கேன். அது கூடவே 3 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பூண்டு வரமிளகாவை நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா ஃப்ரை ஆன பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு அது கூடவே இந்த ரசம் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாகவே குழஞ்சி வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி இருக்கிறது தெரியாமல் நல்லா நம்ம தக்காளியை வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வீட்டிலையே அரைச்ச ரசப்பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே ரசப்பொடி எப்படி பண்ணணுன்ற வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அப்படியே ஒன்றா சேர்த்து கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்றா சேர்த்து கலந்து விட்டோம்னா போதும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நான் ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்க்கும்போது இந்த புளி தண்ணியையும் சேர்த்துட்டு தான் தண்ணி அளந்து ஊற்றணும். இந்த டம்ளரால் 1 டம்ளர் அளவுக்கு அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து எடுத்திருந்தோம். அதுக்கு நான் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு புளி தண்ணி வந்தது. அது போக மிச்சம் இருக்கிறதுக்கு நார்மல் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப தளதளன்னு அதிகமாக ரசம் இல்லாத மாதிரி பண்ணியிருக்கேன், கட்டியான அளவுக்கு. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நிறைய ரசம் வேணும்னா இன்னும் 1 டம்ளர் தண்ணி கூட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் கரெக்டான பதத்தில் வச்சுருக்கிறதால 4 டம்ளர் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரசம் கொதித்து வந்துடுச்சு. இப்போ ரசம் கொதித்து வந்த பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த அரிசியையும் பருப்பையும் தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக கரிப்பாக இருந்ததுன்னா சரியாக இருக்கும். பத்தலைன்னா இப்போவே சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு நான் ஒரு 6 விசில் விட்டோம்னா நல்லா குழஞ்சி வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். ப்ரெஷர் தூக்கி விடாதீங்க, தானாகவே ரிலீஸ் ஆகட்டும். 6 விசில் விட்டு ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, அது கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வாசனை பிடிக்காதவங்க நெய் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நான் பார்த்தீங்கன்னா பாருங்கள், லேசான தளதளப்போடு வச்சுருக்கேன். 4 டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தளர்வாக வேணும்னா 5 டம்ளராக சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Apoorvaa's Nalabagaத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.